Welcome to studio news திருக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம தெரியும் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த சின்னம் தொடர்பாக விஷயத்துலையும் சரி முக்கியமான ஒரு வழக்கு இதில் வந்து தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி விசாரணைக்கு வருது. ஏற்கனவே இந்த விசாரணைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு செக் வந்து எலெக்ஷன் கமிஷன் வச்சுருந்தாங்க. ஸோ சூரியமூர்த்தி, புகழேந்தி, ஓபிஎஸ், ஓபிஎஸ் மகன் எல்லாருமே வழக்கு தொடர்ந்துருந்தாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு மனு எல்லாம் கொடுத்துருந்தாங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. ஆனால் எலெக்ஷன் கமிஷன் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ரிப்ளை பண்ணலன்னு சொல்லிட்டு கோர்ட்டு போகிறாங்க. கோர்ட்டு மூலமாக அந்த இரட்டை இலை சம்மந்தப்பட்ட பிரச்சனை பார்த்தீங்கன்னா எழுப்புறாங்க. ஸோ சிவில் சூட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்படி இருக்க பட்சத்தில் வழக்கு நிலுவையில் இருக்கும்போது ஒரு தரப்புக்கு மட்டும் எதுக்கு இரட்டை இலை தந்தீங்கன்றது தான் புகழேந்தி போன்றவர்களுக்கோட கேள்வியே பார்த்தீங்கன்னா ரைஸ் ஆகுது. ஸோ அந்த வழக்கு பார்த்தீங்கன்னா இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இப்போ கோர்ட்டு டைரக்ஷனால் வந்து எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்கிறதுக்கான முயற்சியில் பார்த்தீங்கன்னா ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை வந்து தடை விதிக்கணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி திருப்பி கோர்ட்டுக்கு போக, எடப்பாடி பழனிசாமி சொல்கிற விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, உட்கட்சி விவகாரத்தில் விவகாரத்துலலாம் பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் தலையிடுது. அதுக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உட்கட்சி விஷயத்துல நாங்கள் தடை இல்லை, ஸோ கோர்ட்டு டைரக்ஷன் வந்திருக்கு, அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த விசாரணையை பார்த்தீங்கன்னா நடத்துறதுக்கான என்னன்றதை ஆவணங்கள் கேட்டிருந்தோம் அப்படின்ற மாதிரி. ஸோ உட்கட்சி விஷயம் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து மூக்க நுழைக்கிறோம்னு சொல்கிறது இது ஏற்புடையதல்ல. அதனால் எடப்பாடி பழனிசாமியோட மனுவை நீங்கள் வந்து தள்ளுபடி பண்ணணும்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்த வழக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு விசாரணைக்கு வரப்போகுது. ஸோ இந்த விசாரணையில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மிகப்பெரிய லெவலில் பின்னடைவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்னாங்க. ஸோ ஓபிஎஸ் அணியிலும் இதை தான் எதிர்பார்க்குறாங்க. ஓபிஎஸ் தனக்கு சாதகமாக வருன்ற மாதிரி எதிர்பார்க்குறாரு. எடப்பாடி பழனிசாமி எல்லா வழக்குலையும் அவர் தான் ஜெயிச்சார். ஸோ இந்த வழக்கையும் நம்ம தான் ஜெயிப்போன்ற மாதிரி அவருமே ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா தெம்பாக இருக்கதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.